Makkal Manasu நேயர்களுக்கு வணக்கம். நடிகர் விஜய் தன்னுடைய மனைவி பிள்ளைகளை பிரிந்து வாழ்கின்றாரா? இஷ்டத்துக்கு கிளப்பிவிட்ட பிரபலம் என்ற தகவலோடு தான் இணைந்திருக்கின்றோம். நடிகரும் அரசியல்வாதியுமான விஜய் தற்பொழுது தன்னுடைய மனைவி மற்றும் பிள்ளைகளை பிரிந்து வாழ்வதாக பிரபல பத்திரிகையாளர் ஒருவர் தகவல் ஒன்றினை பகிர்ந்திருக்கின்றார். இதுதான் தற்பொழுது சமூக வலைதளங்களில் அதிகமாக வைரலாகி வருகின்றது. கடந்த சில மாதங்களாகவே அதிகமாக பேசு பொருளாக வந்து கொண்டிருக்கின்ற ஒரு விடயம்தான் நடிகர் விஜய் தன்னுடைய மனைவி சங்கீதாவை பிரிந்து வாழ்கின்றாரா என்று ரசிகர்கள் மத்தியில் மிகவும் அந்த கேள்விக்கு பதிலே இல்லாத மாதிரி தான் ஓடிக்கொண்டிருக்கின்றது. அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாகத்தான் இந்த பத்திரிகையாளர் கூறிய விடயம் அடங்கி இருக்கின்றது. அதாவது விஜய், அதாவது முன்னணி நடிகராக வலம் வருகின்ற விஜயை பற்றி எல்லோருக்குமே தெரியும். அவர் சினிமா என்றால் அப்படி ஒரு விருப்புடன் செயற்படுவார். அது மட்டுமல்லாது அவருக்கு சினிமா வட்டாரங்களில் மட்டுமல்லாது அவர் தற்பொழுது அரசியலிலும் களமிறங்கி இருக்கின்றார். அவர் இரண்டிலும் கலக்கி கொண்டு வருகின்ற இந்த இடத்தில் அவர் பற்றி அதிகமான சர்ச்சைகளும் வந்து கொண்டுதான் இருக்கின்றது. அவர் அந்த நடிகையுடன் இருக்கின்றார், இந்த நடிகையுடன் இருக்கின்றார் என்று பலவிதமாக அவருக்கு எதிராகவே பலர் எழுந்து கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு முற்றுப்புள்ளி வைக்கும் விதமாக பத்திரிகையாளர் ஒருவர் பேட்டி ஒன்றில் கூறியிருக்கின்றார். அதாவது நடிகர் விஜய் வந்து தன்னுடைய மனைவியை பிரிந்துதான் இருக்கின்றார் என்ற மாதிரியும் அவருக்கு இதற்கு காரணம் இரண்டு இருக்கின்றதாகவும், ஒன்று திரிஷா என்றும் மற்றது அவருடைய அரசியல் வாழ்க்கையும் என்றும் அவர் கூறியிருக்கின்றார். இந்த விடயத்தின் ரசிகர்களுக்கெல்லாம் சும்மா மண்டையை குழப்புற மாதிரி இருக்கும். எதற்காக இப்படியெல்லாம் விஜய் சங்கீதாவை பிரிந்திருப்பார் என்பது தொடர்பில் பலவிதமான கருத்துக்கள் எழுந்து வந்தாலும் எல்லோருக்குமே தெரியும், விஜய் ஆரம்பத்தில் பூவே உனக்காக என்ற படத்தின் மூலம் மக்கள் மத்தியில் பிரபலமானவர். ஆனாலும் அவருக்கு அந்த படம் ஒரு நல்ல சிறந்த படமாக இருந்தது. அந்த படத்தை பார்த்த பின்னதாகத்தான் அவருக்கு சிறு குழந்தைகளில் இருந்து பெரியவர்கள் வரைக்கும் அவருக்கான ரசிகர்கள் பட்டாளம் ஆரம்பித்தது. அதன் பின்னதாக அவர் தற்பொழுது முன்னணி நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கின்றார். அது மட்டுமல்லாது அவருடைய படம் 200 கோடிக்கு மேல் வசூல் சாதனைகளையும் முறியடித்து செல்கின்றது. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் இவர் தற்பொழுது முன்னணி நடிகர் மட்டுமல்லாது வசூல் கிங் என்று அழைக்கிறதும் மட்டுமல்லாது இப்பொழுது அரசியல் கிங் என்று அழைக்கிற அளவுக்கு அரசியலுக்கு இறங்கி இருக்கின்றார். இப்படி இருக்கின்ற பட்சத்தில் விஜயுடைய பிறந்த நாளை முன்னிட்டு த்ரிஷா அவர்கள் போஸ்ட் ஒன்று போட்டிருப்பார். அதுல அவர் விஷ் பண்ணியும் போட்டிருக்கின்றார். அதை பார்த்த சமூக வலைதள பயனாளர்கள் பலரும் பலவிதமான கருத்துக்களை முன்வைத்து வந்தார்கள். அதாவது த்ரிஷாக்கும் விஜய்க்கும் ஏதோ இருக்கின்ற மாதிரியும் அவர்கள் இருவரும் காதலிப்பது போன்றும் பலவிதமான கருத்துக்களையும் எழுப்பி வந்தார்கள். அதற்கு இரு தரப்பிலும் இருந்து எந்த விதமான பதிலும் வரவில்லை. ஆனால் இந்த விடயம் குறித்து சங்கீதா அவருடைய கணவருடன் கேட்டு பிரச்சனைப்பட்டதாகவும் அந்த பத்திரிகையாளர் கூறுகின்றார். அது மட்டுமல்லாது இருவருமே எந்த விதமான கருத்து முன்வைக்காத விடத்து த்ரிஷாவாவது இதற்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்க வேண்டும் என்று அவர் தரப்பிலிருந்து அவர் கூறியிருக்கின்றார். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் இந்த ஒரு பிரச்சனையும் சங்கீதாக்கும் விஜய்க்கும் நடுவில் போய்கொண்டிருப்பதாகவும், அது மட்டுமல்லாது சங்கீதாக்கு விஜய் வந்துட்டு அரசியலுக்கு போறது பிடிக்கவில்லை என்ற மாதிரியும் அந்த பத்திரிகையாளர் கூறியிருக்கின்றார். விஜய் வந்துட்டு அரசியலுக்கு இறங்கியதால பல நல்ல விஷயங்கள் நடக்கிறது என்று மக்கள் பலரும் தங்களுடைய ஆதரவுகளையும் விஜய்க்கு வழங்கி வருகின்றார். அப்படி இருக்கின்ற பட்சத்தில் கடைசியாக விஜய் நடிக்க உள்ள படம் தான் தளபதி 69 என்ற படம். இந்த படத்தை நடித்து முடித்த பின்னதாக அவர் முழுமையாகவே சினிமாவிலிருந்து விலகி அரசியலுக்கு செல்ல போகின்றார். அவருடைய அரசியல் எப்படி இருக்கும் என்று மக்களும் ஆர்வத்துடன் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள். விஜய் எப்படி இந்த நாட்டை ஆளுவார் என்ற மாதிரி.
அங்கெல்லாம் பார்த்து கொண்டிருக்கின்ற பட்சத்தில் இப்படி அவர் குடும்பத்தை பிரிந்து வாழ்கின்றார் என்ற செய்திதான் மக்கள் மத்தியில, அவருடைய ரசிகர்கள் மத்தியில மிகவும் சோகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. எனினும் இந்த பத்திரிகையாளர் எதற்காக இப்படி ஒரு குற்றச்சாட்டினை முன்வைக்கின்றார் என்பது தொடர்பிலும் எந்த விதமான தகவலும் வெளிவரவில்லை. ஆனால் இந்த பத்திரிகையாளர் இந்த இரண்டு விடயங்களும் விஜயுடைய வாழ்க்கையில் நடைபெறுகின்றது என்ற மாதிரி அவர் கூறியிருக்கின்ற விடயம் தான் தற்பொழுது அதிகமாக பரவலாக பேசப்பட்டு வருகின்றது. எவ்வாறு சினிமா தொடர்பான தகவலை அறிந்து கொள்ள வேண்டும் என்றால் இந்த வீடியோக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.